அனைவருக்கும் வணக்கம். வெளிநாடு செல்லும் பணியாளர்களின் எண்ணிக்கையில வந்து அதிகரிப்பு ஏற்பட்டிருக்கு. அதாவது இலங்கையிலிருந்து வெளிநாட்டுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க அதிகப்படியாக வேலைவாய்ப்பு தேடி போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னாக்க கடந்த ஒரு சில வருடத்துக்கு மேலாக கடவுச்சீட்டு எடுப்பதற்காக வரிசையில் இன்று வரைக்குமே, இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க போனாக்க 5000, 6000, 7000 பேர்னு சொல்லி வரிசையில் நின்று கொண்டிருக்கிறாங்க. அப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு 750 பேர்த்துக்கு தான் வந்து அதிகப்படியாக கடவுச்சீட்டு வழங்கப்படுகிறது. இதற்கு இப்பொழுது புதிதாக வந்திருக்கும் அரசாங்கம் என்ன சொன்னாங்கன்னு சொன்னாக்க, இந்த மாதம் 15ஆம் திகதி அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இதற்கான என்னென்ன தேவைகள் இருக்கோ அதுக்கு ஏற்றபடி வந்து அதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இன்றும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க வெளிநாட்டுக்கு தொழிலுக்காக செல்லுகின்றவர்களின் எண்ணிக்கை வந்து 10 வீதத்தால் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் வந்து தெரிவிக்கிறாங்க. இதேவேளை வந்து செப்டம்பர் 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த வருடம், அதாவது 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் மட்டும் வெளிநாடு செல்லும் இலங்கையர்களின் எண்ணிக்கை வந்து 10 வீதத்தில் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத தான் வந்து சொல்றாங்க. 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் மட்டும் 28,344 இளைஞர்கள் வந்து வெளிநாடுகளுக்கு வேலை வாய்ப்புக்காக இலங்கையை விட்டு வெளியேறி இருக்கிற நிலையில கடந்த வருடம், அதாவது 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் 25,716 பேர் வெளிநாட்டு வேலைக்காக இலங்கையை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க 2024ஆம் ஆண்டின் முதல் 9 மாதங்களில் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் வந்து சவுதி அரேபியாவுக்கு வேலைக்காக அனுப்பப்பட்டுள்ளார்கள். இவர்களில் 38,133 பேர் ஆகும். அதாவது கடந்த இந்த வருடத்தில் கடந்த 9 மாதங்களில் 38,133 பேர் அதிகப்படியாக சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு சென்றிருக்கிறாங்க. 5,870 பேர் வந்து தென்கொரியாவுக்கும் 5,677 பேர் குவைத் நாட்டுக்கும் போயிருக்கிறாங்க. அதே நேரம் 3,995 பேர் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு, அதாவது UAE, Dubai, Abu Dhabi அங்கே போயிருக்கிறாங்க. ஸோ மிச்சம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னு சொன்னாக்க சில மற்ற நாடுகளுக்கு போயிருக்கிறாங்க. ஸோ இது இன்னும் வந்து நம்ம நாட்டில் இப்போ இன்னும் படையெடுத்து வெளிநாட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம நாட்டு நிலைமை இன்னும் மக்களுக்கு வந்து ஒரு சீரான நிலைமைக்கு வரல அப்படிங்கிறது தான் வந்து இன்னும் வரைக்கும் நமக்கு புரியுது. ஏன்னு சொன்னால் இன்னும் பல கஷ்டத்தில் இன்னும் பல பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதற்காக எப்பொழுது ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.